அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டில் கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சி, மனிதநேய மக்கள் கட்சி உள்ளிட்ட நாற்பத்தி ரெண்டு அரசியல் கட்சிகளின் பதிவை தலைமை தேர்தல் ஆணையம் ரத்து செய்துள்ளது பேசுபொருளாக மாறியிருக்கிறது. நாடு முழுவதும் அங்கீகரிக்கப்பட்ட தேசிய மற்றும் மாநில அரசியல் கட்சிகள் இரண்டாயிரத்திற்கும் அதிகமான கட்சிகள் இருக்கின்றன. இவற்றில் தேர்தல் ஆணையத்தால் தொடர்ந்து ஆறு ஆண்டுகள் போட்டியிடாத, செலவு கணக்கை தாக்கல் செய்யாத உள்ளிட்ட காரணங்களுக்காக நாடு முழுவதும் பல்வேறு அரசியல் கட்சியினுடைய அங்கீகாரம் ரத்து செய்யப்பட்டு வருகின்றது. இதில் இரண்டாவது கட்டமாக இன்று பல்வேறு அரசியல் கட்சிகளின் அங்கீகாரம் ரத்து செய்யப்பட்டுள்ளது. அதில் குறிப்பாக தமிழகத்தில் நாற்பத்தி இரண்டு அரசியல் கட்சிகள் அடங்கியுள்ளன. அங்கீகாரம் ரத்து செய்யப்பட்ட நாற்பத்தி ரெண்டு அரசியல் கட்சிகளின் பட்டியலை தற்போது காண்போம். அகில இந்திய ஜனநாயக மக்கள் கட்சி, அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக், அகில இந்திய மக்கள் நல்வாழ்வு கட்சி, அகில இந்திய மூவேந்தர் முன்னணி கழகம், அகில இந்திய பசும்பொன் முன்னேற்றக் கழகம், அகில இந்திய சத்திய ஜோதி கட்சி, அனைத்திந்திய தமிழக முன்னேற்றக் கழகம், அனைத்து மக்கள் நீதி கட்சி, அன்பு உதயம் கட்சி, அன்னை மக்கள் இயக்கம், அனைத்திந்திய தொழிலாளர் கட்சி, அண்ணன் தமிழக எழுச்சிக் கழகம், டாக்டர் அம்பேத்கர் மக்கள் புரட்சி இயக்கம், எழுச்சி தேசம் கட்சி, கோகுல மக்கள் கட்சி, இந்திய லவ்வர்ஸ் கட்சி, இந்திய மக்கள் கல்வி முன்னேற்றக் கழகம், கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சி, மகாத்மா காந்தி தேசிய தொழிலாளர் கட்சி, மக்கள் தேசிய கட்சி, மக்கள் கூட்டமைப்பு கட்சி, மக்களாட்சி முன்னேற்றக் கழகம், மனிதநேய ஜனநாயக கட்சி, மனிதநேய மக்கள் கட்சி, பச்சை தமிழகம் கட்சி, பெருந்தலைவர் மக்கள் கட்சி, சமத்துவ மக்கள் கழகம், சிறுபான்மையினர் மக்கள் நலக்கட்சி, சூப்பர் நேஷன் கட்சி, சூப்பர் ஸ்டார்ஸ் மக்கள் இயக்கம், தமிழக மக்கள் திராவிட முன்னேற்றக் கழகம், தமிழக மக்கள் முன்னேற்றக் கழகம், தமிழர் தேசிய முன்னணி, தமிழ்நாடு மக்கள் உரிமை கட்சி, தமிழ்நாடு தெலுங்கு மக்கள் கட்சி, தமிழர் முன்னேற்றக் கழகம், தொழிலாளர் கட்சி, திரிணாமுல் தமிழ்நாடு காங்கிரஸ், உரிமை மீட்புக் கழகம், வலிமை வளர்ச்சி இந்தியர்கள் கட்சி, விடுதலை மக்கள் முன்னேற்றக் கழகம், விஜய பாரத மக்கள் கட்சி ஆகிய நாற்பத்தி ரெண்டு அரசியல் கட்சிகள் இந்திய தேர்தல் ஆணையத்தால் அங்கீகாரம் ரத்து செய்யப்பட்டு அறிக்கை வெளியிடப்பட்டு உள்ளது. இதில் குறிப்பாக இந்திய மக்கள் கல்வி முன்னேற்றக் கழகம் பாஜக கூட்டணியில் போட்டியிட்டது. அதேபோல Kongunadu Makkal Desia Katchi திமுகவின் கூட்டணியில் இடம்பெற்று உள்ளது. திருச்செங்கோடு சட்டமன்ற தொகுதியினுடைய உறுப்பினராக அந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளர் ஈஸ்வரன் உள்ளார். ரத்து செய்யப்பட்ட கட்சிகளில் ஒன்றான மனிதநேய மக்கள் கட்சி கடந்த மூன்று தேர்தல்களில் திமுக கூட்டணியில் போட்டியிட்டு உள்ளது. திமுகவின் உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிட்டதன் காரணமாக அவர்கள் மனிதநேய மக்கள் கட்சியினுடைய வேட்பாளராக கருதப்படாமல் அவர்களுடைய கட்சியும் ரத்து செய்யப்பட்டு உள்ளது. அதேபோல தமிழக மக்கள் முன்னேற்ற கழகமும் தேர்தல் கமிஷனால் ரத்து செய்யப்பட்டு உள்ளது. அதிமுக மற்றும் பாஜக கூட்டணியில் இணைந்து இவர்கள் தேர்தலை சந்தித்து வந்தது குறிப்பிடத்தக்கது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு தேர்தலில் அதிமுகவின் இரட்டை இலை சின்னத்திலும், ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு லோக்சபா தேர்தலில் பாஜகவின் தாமரை சின்னத்திலும் போட்டியிட்டது குறிப்பிடத்தக்கது. ரெண்டாயிரத்தி பதினாறு சட்டசபை தேர்தலில் இரட்டை இலை சின்னத்தில் களம் கண்ட தமிமுன் அன்சாரியின் மக்கள் ஜனநாயக கட்சியின் பதிவும் ரத்து செய்யப்பட்டு உள்ளது. இந்த கட்சி ரெண்டாயிரத்தி பத்தொன்பது, இருபத்தி ஒன்று மற்றும் இருபத்தி நான்கு தேர்தல்களில் போட்டியிடவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. இரண்டாவது கட்டமாக தமிழகத்தில் நாற்பத்தி ரெண்டு அரசியல் கட்சிகளும் இந்திய அளவில் நானூறுக்கும் மேற்பட்ட கட்சிகளினுடைய அங்கீகாரம் ரத்து செய்யப்பட்டு உள்ளது. அடுத்த மாதம் மீண்டும் பல கட்சிகளின் அங்கீகாரம் ரத்து செய்யப்படுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக தேர்தல் ஆணைய வட்டாரங்கள் கூறுகின்றன. பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.